அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் சில துவாக்களை ஓதுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வலியுறுத்தி இருக்காங்க. காலையில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம பிக அஸ்பஹனா வபிக அம்சைனா வபிக நஹியா வபிக நமூத்து வ இலைக்கன் நுஷூர். இதே போல் மாலையில் அல்லாஹும்ம பிக அம்சைனா வபிக அஸ்பஹனா வபிக நஹியா வபிக நமூத்து வ இலைக்கல் மஸ்வீர். இது மட்டும் இல்லாமல் காலையிலும் மாலையிலும் 3 முறை பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த துவாக்களை தினமும் ஓதுறதை கடமையாக்கிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். நாம் எப்போதும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்போடு இருக்கிறதுக்கு இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்று தந்திருக்காங்க. அந்த துவாவை எப்படி ஓதணும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்லுரூன். இந்த துவாவை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெறறதுக்காக நம்ம எப்போதும் ஓதலாம். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், ஷைத்தானின் தூண்டுகளில் இருந்து நான் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என் இறைவா உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துவாவை ஷைத்தானிடம் பாதுகாப்பு பெறறதுக்காக ஓதுங்க. நாம கேட்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ் ரஹ்மான் நமக்கு தரணும், நம்மளோட துவா நிறைவேறணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். அதுக்கு இந்த துவா மூலியமா நம்ம கேட்குற அனைத்தையும் அல்லாஹ் ரஹ்மான் நமக்கு தரக்கூடியவனாக இருக்கா. ஆமீன். அந்த துவாவை எப்படி ஓதணும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இந்த துவாவை நிறைய ஓதுங்க. நம்ம கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.